ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய ஆண்டவர்
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
மூன்றாவது வசனம் வாசியுங்கள்.
மேலும் பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு இதுவே அடையாளம். இதோ இப்பலிபீடம் இடிந்து விழும், அதன் மீது உள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும் என்று கூறி ஓர் அடையாளத்தை அதே நாளில் தந்தார்.
ஆக மூன்றாவது வசனம் ஒரு அடையாளமாக இது அமைகிறது. இந்த இறைவாக்கினர் அல்லது இந்த இறையடியார் வெறுமனே வார்த்தையை சொல்லிவிட்டு ஓடிவிட வேண்டும் என்கிற நினைப்பில் வந்தவர் அல்ல. இவர் ஒரு இறைவாக்கை உரைக்கிறார். அந்த இறைவாக்கு நிகழும் என்பதற்கு ஒரு அடையாளத்தையும் விட்டு செல்ல விரும்புகிறார். அந்த அளவுக்கு நம்பகத்தன்மையானது இந்த இறைவாக்கு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அப்படி அவர் விட்டு செல்கின்ற அடையாளம்தான் என்ன? அதாவது பேசியுள்ளவர் ஆண்டவரே என்பதற்கு அது அடையாளமாக விளங்கும். இந்த பலிபீடம் இடிந்து விழும், இந்த பலிபீடம் இடிந்து விழும் அப்படிங்கிறார்.
இடிந்துவிடும்,
அதன் மீது உள்ள சாம்பல் கீழே கொட்டப்படும்.
சாம்பல் கீழே கொட்டப்படும்.
இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடக்கும். எனவே நீ பலிபீடத்திலே தூவம் கொடுத்து கொண்டிருக்கிறாய், தூவ கலசத்தை நீ ஆட்டி கொண்டிருக்கிறாய். இந்த பலிபீடம் என்றால் இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுக்கிற இடம், புனிதமான இடம். எனவே அந்த புனிதமான இடத்தை நீ புனிதத்தன்மையோடு அணுகவில்லை. அதான் குற்றச்சாட்டு. இந்த இறைவாக்கினர் அல்லது இறையடியார் யெரொபெயாம் மீது சாட்டுகின்ற குற்றச்சாட்டு, பலி ஒப்பு கொடுக்கிறவர் நீர் அல்ல, இதை தகுதியான முறையில் பலி ஒப்பு கொடுக்கவில்லை. எனவே நீ தகுதியான முறையில் பலி ஒப்பு கொடுக்காதனால இந்த பலிபீடமே தீட்டுப்பட்டு விட்டது. எனவே இந்த பலிபீடம் இனி என்ன செய்யும்? அது தானாகவே இடிந்து விழும்.
அதுவே உனக்கு அடையாளமாக இருக்கும். பலிபீடம் இடிந்து விழுவதே உனக்கு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு சுட்டி காட்டுகிறார்.
அடையாளமாக மாறும்
இது நடந்ததா? 4ஆம் வசனம்.
பெத்தேலில் இருந்த அப்பலிபீடத்துக்கு எதிராக இறையடியார் கூறின சொற்களை அரசன் யெரொபெயாம் கேட்டவுடன் பலிபீடத்திலிருந்து தன் கையை நீட்டி அவனை பிடியுங்கள் என்றான்.
அது ஒரு இறைவாக்கு உரைக்கிறான் ஒருவன். அந்த இறைவாக்கினுடைய தன்மை என்ன என்பதை உணராத மன்னன் கடைசியில் என்ன நினைக்கிறான்? இவன் வீண் பழி சுமத்துகிறான், இவன் நம் மீது பழி போடுகிறான், நம்முடைய அரசாட்சியின் மீது பழி போடுகிறான், நம் மீது பழியை போடுகிறான், நம்மை வீழ்ச்சிக்கு காரணம் என்று சொல்லுகிறான் என்று நினைத்து என்ன பண்றாரு?
அவனை பிடியுங்கள், கையை நீட்டு.
அவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறார். காவலர்களிடத்தில் சென்று அவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறார். அந்த நிலை நீட்டுகின்ற போது என்ன நிகழுகிறது அப்படின்னா, எந்த அளவுக்கு அவரிடத்தில் ஒரு வன்மம் இருக்கிறது. இந்த இறையடியாருடைய சிந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், மனப்பாங்கு அவரிடத்தில் இல்லை. இறையடியார் யார் என்று அவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. இப்போ இறையடியார் உண்மையைத்தான் சொல்லுவார் என்று அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுதான் இங்கே உள்ள பிரச்சனை. இந்த இறையடியார் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்கிற அந்த சிந்தனை அவருடைய மனதிலே உறையவில்லை. பலிபீடம் அழிந்து நொறுங்கி போகும், அதுக்கு அதான் அடையாளம் என்று சொல்வதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் அவனை பிடியுங்கள் என்று கையை நீட்டுகிறார். பிடியுங்கள் என்றால் என்ன பொருள்? அவனை கொலை செய்யணும், அவன் இருக்கவே கூடாது. உண்மையை சொன்னவன் வேற இருக்கப்பட வேண்டும். அதுதான் வழக்கமாக அரசுகள் நடத்துகின்ற செயல்பாடு. தட்டி கேட்டால், நீதிக்கு குரல் கொடுத்தால், உண்மையை சொன்னால் அவன் குரல் வலையை நெரிப்பது, அவனை பேச விடாமல் தடுப்பது. அதான் இந்த உலக இயல்பு. உண்மையை பேசுகிறவர்கள் அவர்களை அனுமதிக்கவே கூடாது. அவர்களை அனுமதித்தால் நம் பாடு பெரும்பாடு. அதனால் அவர்கள் உண்மையே பேச வேணாம். அப்படி பேசினால் அவர்கள் அழிக்கப்படுவார்கள், அவர்கள் ஒழிக்கப்படுவார்கள், அவர்கள் இருக்க முடியாது, இல்லாமல் ஆக்கப்படுவார்கள். இது எல்லா சமூகங்களிலும் நடப்பது. உண்மைக்கு சான்று பகர்கிறவனுக்கு இறுதியிலே கிடைப்பது எல்லாமே சிலுவை மரம்தான். சிலுவை மரம் என்பது துன்பம், துயரம், வேதனை, அழிவு. இதை சந்தித்தான் ஆக வேண்டும். உண்மைக்கு குரல் கொடுக்கிறவன், நேர்மையாக இருக்கிறவன், அவனுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகம், சோதனைகள் அதிகம், துன்பங்கள் அதிகம், துயரங்கள் அதிகம்.
அந்த அடிப்படையில் தான் இந்த பகுதியை நாம் பார்க்க வேண்டும். எனவே பிடியுங்கள் என்று அவனை கட்டி போடுவதற்கும் அவனை சிறையில் அடைப்பதற்கும் முயற்சி எடுக்கிறான். அது நடந்ததா? நீட்டிய கை
நீட்டிய கை விறைத்து நின்றுவிட்டது.
நின்றது.
அதை அவனால் மடக்க முடியவில்லை.
அதை அதனால் மடக்க முடியவில்லை. அதாவது நேர்மையாளனுக்கு சார்பாக நிற்கிறவர்கள் அவர்கள் தடுக்கப்பட்டாலும் அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. என்ன போராட்டம் செய்து அவர்களை தடுத்து நிறுத்தினாலும் அவர்களால் தடுக்கவே முடியாது. எனவேதான் அந்த தடுத்து நிறுத்த முடியாது என்பதனுடைய அடையாளம்தான் அவனுடைய கை அப்படியே நின்று கொண்டிருக்கிறது. சுய நினைவு இல்லாமல் ஆகிறது. அவனால் கையை இயக்க முடியவில்லை. நின்ற கை நின்று கொண்டிருக்கிறது.
ஆண்டவரின் வாக்கிற்கு இணங்க இறையடியார் கொடுத்திருந்த அடையாளத்திற்கேற்ப பலிபீடம் இடிந்து விழுந்தது. அதன் மேலிருந்து சாம்பலும் கீழே கொட்டியது.
ஆக அரசனுடைய கையும் இப்பொழுது மடக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, இறைவாக்கினர் சொன்ன அல்லது இறையடியார் சொன்ன வாக்கும் நிறைவேறிவிட்டது.
நிறைவேறுகிறது.
எப்படி நிறைவேறியது? என்ன இறைவாக்கு உரைத்தார்?
பலிபீடம் இடிந்து விழுந்தது,
பலிபீடம் தகர்க்கப்படும், அதில் இருக்கிற சாம்பல்களெல்லாம் கொட்டப்படும்.
கொட்டப்படும், கீழே கொட்டப்படும்.
அது நிகழ்ந்தது.
ஆறாவது வசனம். அப்பொழுது அரசன் இறையடியாரை நோக்கி, எனக்காக நீர் உம் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி மன்றாடும், என் கை முன்போல் ஆகிவிடும் என்றான்.
ஆக இப்பொழுது அந்த இறங்கி வருகிறான் அரசன். இறையடியார் சார்பாக இறங்கி வருகிறான். தன்னுடைய கை நின்று விட்ட உடனே இவனுக்கு உள்ளுக்குள்ளே பயம் வருகிறது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறதே, நாம் இந்த இறையடியாரை நாம் துன்புறுத்தலாம் என்று நினைத்தோம், அந்த இறையடியார் செயல்படாதவாறு நாம் செய்வோம் என்று நினைத்தோம் என்றால் அவர் சாம்பலும் கொட்டப்படும், அது மட்டுமல்ல பலிபீடமும் இடிந்து விழும் என்று சொன்னார் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கும்போது கையை நீட்டுகின்ற போது கையை அசைக்க முடியவில்லை. நீட்டிய கை நீட்டிய நிலையிலே நிற்கிறது. உடனே அவர் இறையடியார் நோக்கி அவனுக்குள்ளே பயம், மனபயம் வந்துவிட்டது. எனவே இறையடியாரை கெஞ்சி கூத்தாடுகிறான். எனக்காக நீர்
உன் உன்
உம் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி மன்றாடும்.
என்று மன்றாடும்.
பாருங்க, ஒரு எப்பொழுது தனக்கு பிரச்சனை வருகின்றதோ உடனே பல்ட்டி அடிக்கிறான்.
<laughs>
இதுவரை இந்த இறையடியாருக்கு எதிராக நின்றவன், வன்மத்தை கக்கியவன், அவனை அடிக்கப் போவது போல கையை நீட்டியவன்,
கையை தான் செயலிழந்து போனதுடன்
தனக்கு பிரச்சனை என்று வந்தவுடனே அவன் கையை நீட்டுகிறான். இறையடியாருடைய காலில் வந்து விழுகிறான், மண்டியிடுகிறான். இறை அடியாரத்திலே கேட்கிறான், என் கை முன்பு போல் ஆகிவிடும், நீர் இறைஞ்சு மன்றாடும்.
என்றார்.
யாவை இடத்திலே நீர் இறைஞ்சு மன்றாடும், என் கை முன்பு போல் ஆகிவிடும்.
அவ்வாறே இறையடியார் ஆண்டவரை நோக்கி மன்றாட அரசனது கை நலமாகி முன்பு போல் ஆயிற்று.
ஆண்டவர் முன்போல் ஆயிற்று, முன்போல் ஆயிற்று. ஆக இந்த இறையடியார் நல்லது செய்ய வந்தார். ஆனால் அந்த நல்லது செய்ய வந்த இறையடியாரை எதிர்க்கிற போது அவனுக்கு இறைவன் கொடுத்த பரிசுதான் அந்த கை அவனால் அசைக்க முடியாமல் போனது. ஆனால் இந்த இறையடியார் அதை பெரிதுபடுத்தவில்லை.
உண்மைதான்,
பெரிதுபடுத்துவதற்கு பதிலாக இவனுடைய சார்பாக தனக்கு துன்பம் அல்லது தனக்கு பாதிப்பு ஏற்படுத்த நினைத்த அந்த அரசனுக்கே இவர் நன்மை செய்வதற்கு துணிகிறார். அதுதான் உண்மையான இறைவாக்கினர் என்பதற்கு அடையாளம். ஒரு இறைவாக்கினர் உண்மையிலே இறைவாக்கினரா இல்லையா என்பதனுடைய அளவுகோல் இதுதான். எந்த இறைவாக்கினரும்
தனக்காக இல்லாமல்
ஒருவன் தப்பு செய்தால் கூட அவனுக்கு தீமையை நினைக்காதவர். இவன் தவறு செய்கிறான், யெரொபெயாம் வந்து தவறு செய்கிறான், அவரை விரட்டி அடிக்க நினைக்கிறான், கைது செய்ய நினைக்கிறான், அவனை பிடிக்க நினைக்கிறார். ஆனால் இறைவாக்கினரோ யெரொபெயாமுக்கு எதிராக நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர் அல்ல.
கொல்லக்கூட நினைக்கிறார்.
அவனுடைய சார்பாகவே அவனுக்காக மன்றாடுகிறார். மீண்டும் கை நலம் பெறுகின்ற அளவுக்கு அவனுடைய மன்றாட்டு அமைகிறது.
ஆண்டவரிடம்
இதில் நம்ம ஒன்றையும் இன்னொன்றையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாவீதை பொறுத்த மட்டில் நாத்தான் தாவீதுடைய குற்றத்தை சுட்டிக்காட்டியவுடன் உடனே மன்னிப்பு வேண்டுகிறான், உடனே சரணாகதி ஆக்கி விடுகிறான். The total surrender, அதான் தாவீது. ஆனால் இங்கே யெரொபெயாம் நீ தப்பு செய்கிறாய், தவறு செய்கிறாய், உன்னிடத்தில் குறை இருக்கிறது என்று இறையடியார் சொன்னால் அவன் மனவருந்த தயாராக இல்லை, ஆத்திரப்படுகிறான், சினம் கொள்கிறான்.
கோபப்படுகிறார்.
ஆத்திரக்காரனுக்கு புத்திமட்டு என்பது போல சினம் கொள்கிறான். தொடர்ந்து நாம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது அரசன் இறையடியாரிடம்,
ஆக இவனுக்கு நன்மை நடந்தவுடனே மீண்டும் இவனுடைய கை பழைய நிலைக்கு வந்தவுடனே அரசன் என்ன செய்கிறான்? இறையடியாரிடத்தில்,
நீர் என்னோடு உணவருந்த என் வீட்டிற்கு வாரும்,
நீர் என்னோடு ஒரு உணவருந்து என் வீட்டுக்கு வாரும். விரட்டி அடித்தவன், இவரை பிடிக்க நினைத்தவன், சிறையில் அடைக்க நினைத்தவன் இப்பொழுது என் வீட்டுக்கே வாரும் என்று அழைப்பு விடுகிறான். இரண்டாவது,
உமக்கு அன்பளிப்பு வழங்குவேன் என்றான்.
உனக்கு அன்பளிப்பும் வழங்குவேன். அதாவது நீ வீட்டுக்கு வருவது மட்டுமல்ல, என்னுடைய வீட்டிலே நீ உணவு உண்ண வேண்டும், உனக்கு அன்பளிப்பும் காத்திருக்கிறது என்று அவரிடத்தில் ஒரு ஆசை காட்டுகிறான். ஆனால் இந்த ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் அடிபணிகிறவரா உண்மையான இறைவாக்கினர்?
இல்லை.
அவர் என்ன நோக்கத்திற்காக வந்தாரோ அதை சொல்லிவிட்டு போவதுதான் ஒரு இறைவாக்கினுடைய பணி. நல்ல இறைவாக்கினர், உண்மையான இறைவாக்கினர் எந்த நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லுவார். சொல்லிவிட்டு அவராக போயிடுவார், அவர் நடைகட்டி விடுவார். யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார், எதையும் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அதான் இங்கே நடக்கிறது. இந்த இறைவாக்கினர் இறையடியார் தான் சொல்ல வேண்டிய சொல்லிவிட்டு உடனே நகர்ந்து விடுகிறார்.
இறையடியார்
ஆனால் அரசன் என்ன செய்கிறான்? வழியே போய் அவரை வீட்டுக்கு அழைக்கிறான். உனக்கு நான் விருந்து மட்டுமல்ல, உணவு மட்டுமல்ல, பரிசும் கொடுக்கிறேன் அப்படிங்கிறார்.
பரிசும் தருகிறேன்.
அதற்கு இறையடியார் என்ன பதில் இருக்கிறார்?
ஆனால் இறையடியார் அரசரிடம், நீர் எனக்கு உம் வீட்டில் பாதி கொடுத்தாலும் நான் உம்மோடு வரமாட்டேன்.
உம்மோடு வரமாட்டேன். இதுதான் அந்த நல்ல இறைவாக்கினருடைய ஒரு தெளிவான சிந்தனை. உன் நாட்டில் பாதி கொடுத்தால் கூட நான் வரமாட்டேன், உன் வீட்டுக்கு வந்து சாப்பிட மாட்டேன். அது எனக்கு கொடுக்கப்பட்ட பணி அல்ல. எனக்கு என்ன பணி கொடுக்கப்பட்டதோ அதை செய்கிறேன். உன் வீட்டில் வந்து விருந்து உண்ணுவது என்பது எனக்கு கொடுக்கப்பட்ட பணி அல்ல. எனவே நான் உன் வீட்டிற்கு வரமாட்டேன், உன் வீட்டில் உணவருந்தவும் மாட்டேன். தொடர்ந்து
இவ்விடத்தில் உணவும் அருந்த மாட்டேன், தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன்.
ஆக எல்லாவற்றையும் மறுத்து விடுகிறார். 9ஆம் வசனம்.
ஏனெனில் உணவு அருந்தக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, போன வழியாய் திரும்பி வரக்கூடாது என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டிருக்கின்றார் என்று சொன்னார்.
ஆக இது ஆண்டவருடைய கட்டளை, யாவேனுடைய கட்டளை. உண்ணவும் கூடாது, தண்ணீர் குடிக்கவும் கூடாது, வந்த வழியில் திரும்பிச் செல்லவும் கூடாது. 3 கட்டளை. இந்த 3 நிபந்தனைகளோடு தான் அவர் வந்து தன்னுடைய இறைவாக்கை உரைக்க வருகிறார். யாரிடத்தில் இறைவாக்கு உரைக்க வருகிறார்? யெரொபெயாம் இடத்துல.
யெரொபெயாம் கிட்ட.
அவன் பலி ஒப்பு கொடுக்கிற அந்த நேரத்தில் யெரொபெயாம் இடத்தில் வருகிறார். இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், உண்ண மாட்டேன், தண்ணீர் குடிக்க மாட்டேன், வந்த வழியிலே நான் திரும்பி செல்லவும் மாட்டேன். தொடர்ந்து
10ஆம் வசனம். அவ்வாறே அவர் பெத்தேலுக்கு தாம் வந்த வழியாய் செல்லாமல் வேறு வழியாய் திரும்பிச் சென்றார்.
ஆக அவர் எங்கே போகிறார்?
பெத்தேல்.
பெத்தேலுக்கு. வேறு வழியில், வந்த வழியில் வரவில்லை, வந்த வழியை பயன்படுத்தாமல் வேறு வழியில் அவர் திரும்பிச் செல்கிறார். இங்கே ஒரு கருத்து நாம் சுட்டி காட்ட வேண்டியிருக்கிறது. யெரொபெயாமுடைய மனநிலையில் எந்த மனமாற்றமும் இல்லை. இந்த 10 வசனங்களை பார்க்கிறோம். இந்த 10 வசனங்களிலும் அவன் தான் செய்த செயலுக்காக எந்த மனமாற்றத்தையும் வெளிப்படுத்தவில்லை. அவன் எத்தனையோ குற்றங்களை செய்திருக்கிறான். வழிபாடுகளிலே திரிபு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறான். இந்த வழிபாடுகளையே தவறான முறையில் அவன் வழிபாடுகள் நடத்துவதற்கு காரணமாக மாறியிருக்கிறான். அதற்காக இவனுக்கு தண்டனை அனுப்பப்படுகிறது அவன் செய்த செயலுக்காக. ஆனால் அதை பற்றி அவன் கவலைப்பட்டதாக தெரியவில்லை, அதற்கு மனமருந்தியாக தெரியவில்லை.
அது எந்த ஒரு வார்த்தையும் இங்கு கொடுக்கப்படவும் இல்லை.
தாவீது மனமருந்தினான், உடனே யாவேயிடத்தில் சரணாகதியானான். ஆனால் இவனை பொறுத்த மட்டில் நீ எனக்காக மன்றாடி எனக்கு ஒரு நல்ல உடல்நிலையை மீண்டும் கொடு, நான் உன்னை அடிக்க வந்தேன், உன்னை கைது செய்யணும்னு நினச்சேன், அதை மாற்று. ஆனால் எந்த அடிப்படையில் நீ ஒரு இறைவாக்கினர், எனக்காக நீ மன்றாடு யாவே இடத்துல, உன்னால் அதை எனக்கு பெற்றுத்தர முடியும். அதனால் நான் நல்ல சுகத்தோடு வாழணும்னா இது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது, நீ மன்றாட வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலே கெஞ்சி கூத்தாடுகிறார். ஆனால் எந்த விதத்திலும் தான் செய்த குற்றத்திற்காக தவறுக்காக மனம் மாறக்கூடிய மனநிலை அற்றவராக இருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த 10 வசனங்களும் இந்த யூதா நாட்டிலிருந்து வந்த இறைவாக்கினருடைய செயல்பாட்டையும் அவருடைய சிந்தனையையும் அவருடைய கூற்றையும் தெள்ள தெளிவாக சுட்டி காட்டுகிறது.
நாம் இந்த 13ஆம் அதிகாரத்தினுடைய முதல் பகுதியை நிறைவு செய்திருக்கின்றோம்.
ஆமாம்,
அதாவது முதல் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை. இதில் யெரொபெயாம் அவரை சந்திப்பதற்காக இறையடியார் வருகின்றார். யாவே இறைவன் சொல்லுவதை அங்கு இறைவாக்கு உரைக்கின்றார். அப்படி இருந்தும் இறைவாக்கை கேட்காமல் கோபப்படுகின்ற யெரொபெயாம் இறுதியில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அதில் முடிவடைகிறது 10வது வசனத்தோட. அடுத்தது 11வது வசனத்திலிருந்து என்ன சொல்லுகிறது தந்தையே?
13ஆம் அதிகாரம் 11 முதல் 32 இந்த அதிகாரத்தினுடைய இரண்டாம் பகுதி என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் பகுதி ஒட்டுமொத்த அந்த பெரும் பகுதியில், அதாவது பிளவுபட்ட நாடு என்கிற தலைப்பில் 12 முதல் 22 அதிகாரங்களில் வருகின்ற இரண்டாம் பிரிவு, அதாவது யூதா இஸ்ராயல் அரசர்கள் 12ஆம் அதிகாரம் 21 16ஆம் அதிகாரம் 34 வசனத்தில், அதை பொறுத்த மட்டில் இது நான்காவது பகுதி. எனவே இந்த நான்காவது பகுதியை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதிகாரத்தில் இரண்டாம் பகுதியை பார்க்கிறோம். 11லேருந்து 32 வசனங்கள், ஏறக்குறைய 22 வசனங்கள் உள்ளடக்கி இருக்கிறது. இதில் முதல் வசனத்தை பார்ப்போம். அதனுடைய தலைப்பு பெத்தேலின் முதிய இறைவாக்கினர். இந்த பகுதியினுடைய தலைப்பு பெத்தேலின் முதிய இறைவாக்கினர். அவரை பற்றிய குறிப்பு என்ன? 11ஆம் வசனம்.
வயது முதிர்ந்த இறைவாக்கினர் ஒருவர் பெத்தேலில் வாழ்ந்து வந்தார். அவருடைய மைந்தர்கள் தங்கள் தந்தையிடம் வந்து இறையடியார் அன்று பெத்தேலில் செய்ததை அனைத்தையும் அரசருக்கு கூறியவற்றையும் அறிவித்தார்கள்.
ஆக இந்த முதிர்ந்த இறைவாக்கினர் ஒருவர் பெத்தேலில் வாழ்ந்த அந்த செய்தியை இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. நாம் முதல் பகுதியிலே சொன்னோம், இறைவாக்குக்கு பஞ்சம் வடநாட்டில் வந்திருக்கிறது. அதனால தான் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி இறைவாக்கினர்கள் அல்லது இறையடியார்கள் வருகிறார்கள். அப்படி இருந்த சூழலிலும் வட பகுதியிலும் இறைவாக்கினர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இந்த இறைவாக்கினர் முதிர்ந்த வயது கொண்டவர், நடமாட்டம் இல்லாதவர், அதிகம் நடமாட்டம் இல்லாதவர். அதனால தான் யாவேக்காக பலி யெரொபெயாம் ஒப்பு கொடுத்த போது பெத்தேலில் இவர் அந்த பலிபீடத்துக்கு போகவில்லை. ஆனால் வீட்டில் இருக்கிறார், பெத்தேல் என்கிற ஊரில் இருக்கிறார், ஆனால் கோவிலில் இல்லை. யெரொபெயாம் எங்கே இருக்கிறான்? பெத்தேலில் உள்ள அந்த பலிபீடத்தில் பலி ஒப்பு கொடுத்து கொண்டு இருக்கிறான். அங்கே இவருடைய புதல்வர்கள் தான் போகிறார்கள். அவர்கள் நடந்த நிகழ்வையெல்லாம் இவரிடத்தில் வந்து சொல்கிறார்கள். இந்த முதியவரிடத்தில், முதிய இறைவாக்கினரிடத்தில், இறையடியாரிடத்தில் வந்து சொல்லுகிறார், இதெல்லாம் நடந்தது, யெரொபெயாம் பலி ஒப்பு கொடுத்தான். உடனே தென்னாட்டிலிருந்து வடநாட்டில் நம்ம நாட்டுக்கு ஒரு இறையடியார் வந்தார். வந்தவர் மிக கடுமையாக யெரொபெயாமை பற்றி பேசினார். இந்த பலிபீடம் இடிந்து விழப்போகிறது, அதான் உனக்கு சாட்சி என்று கூட சொன்னார். அந்த பலிபீடம் இருந்து விழுந்தது, சாம்பலும் கொட்டி போய்விட்டது, அரசனுடைய கையும் நீட்டிய கையோடு நின்று விட்டது. அதன் பிறகு அரசன் இறங்கி வர வேண்டிய சூழ்நிலை, அவரிடத்தில் கெஞ்ச வேண்டிய சூழ்நிலை. அவன் கெஞ்சி கூத்தாடி மீண்டும் அவனுடைய கை பழைய நிலைக்கு வருகின்ற அளவுக்கு அந்த கை குணமடைந்தது என்று விழாவாரியாக. அது மட்டுமல்ல, வீட்டுக்கு அழைத்தால் வர முடியாது, இது எனக்கு கட்டளை அல்ல, யாவே எனக்கு வந்து தெளிவாக சொல்லிவிட்டார், எங்கும் தங்கக்கூடாது, எங்கேயும் உணவு உண்ணக்கூடாது என்று தெளிவாக சொல்லிவிட்டார். வந்த பாதையில் கூட வரக்கூடாது, வேறு வழியில் தான் நீ வீட்டுக்கு போகணும் அப்படிலாம் சொல்லியிருக்காரு என்று புதல்வர்கள் சொல்லுகிறார்கள். சொன்ன உடனே இவனுடைய நிலைப்பாடு என்ன? இந்த முதிய இறைவாக்கினர் 12ஆம் வசனம்,
அவர்களின் தந்தை அவர்களை நோக்கி, அவர் எவ்வழியாய் சென்றார் என்று வினவினார்.
என்று
அதற்கு அவர்கள், யூதாவிலிருந்து வந்த அந்த இறையடியார் சென்ற வழியை சுட்டி காட்டினார்கள்.
சென்ற வழியை சுட்டி காட்டினார்கள். இந்த வழியில தான் போனார் என்று அவர் சென்ற வழியை சுட்டி காட்டுகிறார்கள் முதிர்ந்த இறையடியாருடைய புதல்வர்கள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. ஏறக்குறைய ஒரு இடத்துல சந்திக்கிறார். கருவாளி மரத்தடியில் அவர் அமர்ந்திருக்கிறார். ஒருவேளை களைத்ததுனால, ஏன்னா உணவு உண்ணவில்லை.